ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் தவனம் வாஞ்சியுமாய் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் தம்முடைய நித்திய ஜீவ வசனங்களை எங்களோடு பேசி எங்களை பலப்படுத்துவீராக. பண்டிகைக்கு நேராக எங்களை ஆயத்தப்படுத்துவீராக. இயேசுவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிரதான கிருபையினாலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நம்முடைய ஆலயத்தினுடைய இருநூற்றி முப்பத்தி ஆறாவது ஆலய பிரதிஷ்டை வசன பண்டிகைக்காக நாம் ஆயத்தப்பட நம்முடைய தேவாதி தேவன் நமக்கு கிருபைகளை தந்திருக்கிறார். இந்த ஆயத்த ஆராதனையில் பங்கெடுத்துக்கிறவங்கள் யாவரையும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரிலே நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன். ஆண்டவர் தாமே நம்மை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த ஆயத்த ஆராதனைகளை நாம் சிந்திக்கும்படியாக கர்த்தர் நமக்கு தருகின்ற வேத வார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்ளுவோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இன்னொரு முறை சத்தமா வாசிங்க. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இந்த இருநூற்றி முப்பத்தி ஆறாவது ஆலய பிரதிஷ்டைக்காக கர்த்தரை நாம் தேடி வந்திருக்கிறோம். அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பண்டிகை நாட்களிலே என்னை தேடுகிற எந்த ஒரு ஆத்மாவுக்கும், என்னுடைய சமூகத்திலே காத்திருக்கிற எந்த ஒரு நபராக இருக்கட்டும், அவருடைய வாழ்விலே நான் நல்லவராக அவருடைய வாழ்க்கையிலே வெளிப்படுவேன் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனக்கு திருச்சபை என்பது நாம் கர்த்தரை தேடுகிற இடம், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற இடம். நாம் தேவ சமூகத்திலே அவருடைய ஆலயத்திலே நாம் காத்திருக்கும் பொழுது, அவரை தேடும் பொழுது அவர் நல்லவராக தம்மை வெளிப்படுத்துகிறவராக இருக்கின்றார். இந்த நாளிலே கர்த்தர் தம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவருடைய ஆலயத்தின் மூலமாக அருளுகிற நன்மைகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தேவரீர் எப்படி நல்லவராக காணப்படுகிறார் என்பதை முதல் மூன்று காரியங்கள் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் அவருடைய ஆறாம் வசனத்துடைய பின்பகுதி சொல்லுகிறது. வாசிங்கள். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாம் வசனத்துடைய பின்பகுதி, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்போ ஆண்டவரை தேடி அவருடைய சமூகத்தில் வரும் பொழுது ஆண்டவர் தருகிற முதலாவது நன்மையான காரியம் என்ன? தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். அப்ப ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். அவர் தம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில எப்படி நல்லவராக நம்ம வாழ்க்கையில கிரியை செய்கிறார் என்று சொன்னால், அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர். நிறைய நேரத்துல பாருங்க, நம்ம உலக பிரகாரமா சம்பாதிக்கணும், வேலைக்கு செல்லணும்னு சொல்லிட்டு வாழ்நாள் ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கோம். யோசித்து பாருங்க, ஃபோனு கூட சார்ஜ் போடுறோம், பைக்கு கூட வண்டி ஆஃப் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோம். அதே போல நாம் தேவனுக்குள்ளாக நம்மை புதுப்பித்து கொள்ள தேவ சமூகம் இருக்கு. ஆனா பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏழு நாளும் உழைத்து தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதை மறந்துவிட்டு தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலன் தருவதை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நிச்சயமாக என்னை தேடி வரும் பொழுது நான் உங்கள் வாழ்க்கையில பலன் தருவேன். நீங்க ஓய்வு நாள்ல ஆண்டவர் கொடுத்த பிரமாணம் என்ன? ஆறு நாளும் தினந்தோறும் மன்னா பெய்தது. ஆனா ஓய்வு நாளுக்காக ஆண்டவர் என்ன செஞ்சாரு? முந்தின நாளே ரெட்டிப்பான நன்மைகளை கொடுத்தார். அப்போ தேவ சமூகத்திலே ஆண்டவர் எப்படி பலன் கொடுக்கிறாரு? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகள், டபுள் பிளெஸிங். கோயிலுக்கு வந்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்லுங்க? பலன் எப்படி கிடைக்கும்? ரெட்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு நிறைய நேரத்தில் அது கிடைக்கல. இன்னைக்கு பாருங்க, உலக பிரகாரமா வேலையில இன்னைக்கு எல்லாமே டபுள் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, டபுள் சேலரி கொடுக்குறாங்க. இன்னைக்கு சண்டையும் வேலைக்கு வந்தா அப்ப யோசித்து பாருங்க, இன்னைக்கு உலகம் உங்களுக்கு தவறான ஆஃபர் கொடுக்கலாம். அது ரொம்ப சந்தோஷமா கூட நினைக்கலாம். ஏன் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனால் என்ன கஷ்டம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நல்லா கவனிங்க, அது வந்து ஆண்டவர் தருகிற சந்தோஷம் கிடையாது. அது ஆண்டவர் தருகிற உண்மையான பிளெஸிங் கிடையாது. கர்த்தர் தருகிற சந்தோஷத்துல, கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துல எந்த வேதனையும் இல்லை. ஆனால் நீங்க உலக பிரகாரமாக சம்பாதிக்கிற எந்த சம்பாத்தியமும் ஆண்டவருடைய ஆலயத்தை விடுத்து விட்டு, ஏன் நமக்கு மெடிக்கலுக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகுது, வீணா சம்பாத்தியம் கிரயம் விரயம் இல்லாம போகுது, விரயமா போகுது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நம்ம தேவனை தேடுவதை விட்டுவிட்டு, தேவன் எனக்கு பலனளிப்பார் என்பதை மறந்து விட்டுவிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? உலக பிரகாரமான காரியங்களுக்கு செவி சாய்த்து விடுகிறோம். அப்போ தேவன் தம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எப்படி நல்லவராக வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், முதலாவது அவர் பலன் அளிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆலயத்தில் தேடி வந்திருக்கிறோம். முதலாவது தேவன் நமக்கு தருகிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன? அவர் பலன் அளிக்கிறவராக நமக்கு காணப்படுகிறார். இரண்டாவது, முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாவது வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உலகத்திலே வேட்டையாட திறன் அதிகமாய் உடையது சிங்கம். அந்த சிங்கத்துக்கு குட்ட கூட குட்டி கூட என்ன செய்யுமா? பட்டினி கிடைக்குமா? ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்க யோசித்து பாருங்க, லாக்டவுன்லாம் தாண்டி வந்திருக்கிறோம். ஒருவேளை நமக்கு சம்பாத்தியம் இருக்கலாம், பின்னணியம் இருந்திருக்கலாம். நீங்க ஒருவேளை யோசித்து பாருங்க, தெரு வீதிகளில் திக்கற்றவர்களாக இருந்தவர்கள் உண்டு. கணவர் இல்லாம இல்ல குடும்பம் இல்லாம தன்னந்தனியாளர்கள் இருந்தவர்கள்லாம் உண்டு. தெருவீதிக்கல்ல நாய்களெல்லாம் இருக்குது. உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள்லாம் இருக்குது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவங்க வாழ்க்கையில போஷித்து வழி நடத்தினார். யோசித்து பாருங்க, யாரும் பட்டினியா கிடைக்காதபடிக்கு அந்த சூழ்நிலையிலும் தேவன் என்ன செய்தாரு? அநேகரை உதார்த்தமா எழுப்பி உதவி செய்யும்படியாக கர்த்தருக்கு கிருபை செய்தார். இரண்டாவது, தேவன் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் நன்மை செய்கிறார். எப்படிப்பட்ட நன்மை? நாம் ஒரு விதத்திலையும் குறைவிடாதபடிக்கு தேவன் நிறைவான சந்தோஷத்தை, சமாதானத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுகிறார். மூன்றாவது, தேவனை தேடுகிறவருடைய வாழ்விலே கர்த்தர் எப்படி நல்லவராக இருக்கிறார். அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் வசனம்.
சாந்தகுணம் உள்ளவர்கள் இதைக் கண்டு சந்தோஷப்படுவார்கள்.
ஆ ஆ தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும்.
தேவனை தேடுகிறவர்களே, உங்கள் இருதயம் வாழும்.
இந்த வார்த்தை பாருங்க, தேவனை தேடினால் உங்கள் இருதயம் வாழும். யோசிச்சு பாருங்க, உங்க ஹார்ட்டுக்காக டெய்லி வாக்கிங் போறீங்க, நல்லதுதான். உங்களுடைய இருதயத்துக்காக அநேக உணவு பழக்க வழக்கங்களை நடைமுறைப்படுத்தீங்க, நல்லதுதான். ஆனா உங்க இருதயம் சந்தோஷமாய் வாழணும்னா என்ன செய்யணுமா? தேவனை தேடணுமா? நம்ம கை தட்டிலாம் பாட்டு படிக்கிறோம் கோயில், எதுக்கு கையை தட்டி பாட்டு படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சரீரத்தில் உள்ள எல்லா அவயங்களும் நல்ல பலனடையும், எல்லா நரம்புகளுக்கும் இரத்த ஓட்டம் உண்டாகும். பாருங்க, ஒருவேளை கர்த்தரையும் நம்ம துதிக்கிறோம், சரீரத்திலையும் பலன் அடைகிறோம். யோசித்து பாருங்க, இன்னைக்கு டெய்லி வாக்கிங் போறாங்க, டெய்லி ஃபுட் கண்ட்ரோல்ல இருக்கீங்க, நல்லதுதான். ஆனா உங்க இருதயம் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் வேதம் என்ன சொல்லுகிறது? தேவனை தேடுங்கள். அப்போ தேவனை தேடும் பொழுது முதலாவது ஆண்டவர் நமக்கு பலன் அளிக்கிறார். இரண்டாவது, நன்மைகளை அருளுகிறார். மூன்றாவது, நம்முடைய இருதயம் வாழும்படியாக கர்த்தர் கிருபைகளை தருகிறார். நாம் எவ்விதத்திலே கர்த்தரை தேட வேண்டும் என்பதற்காக இப்ப நம்ம சிந்திக்க இருக்கிறோம். ஒருவேளை தேவனை தேடினால் எத்தகைய நன்மைகளை கிடைக்கும் என்பதை நம்ம சிந்திச்சோம். இப்போ எவ்விதத்திலே நாம் தேவனை தேட வேண்டும் என்பதை நம்ம சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவது ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கலாம். ஆ யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயம் தேடக்கூடினார்கள். யூதேயாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்போ எவ்விதத்திலே நாம் கர்த்தரை தேட வேண்டும் என்று சொன்னால், முதலாவது காரியம் தேவையின் நிமித்தம் சகாயம் தேட கர்த்தரை தேடுங்கள். இந்த உலகத்தில் வாழுகிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவை இருக்கிறது. இந்த வசனத்துல பாருங்க, இக்கட்டான சூழ்நிலை, போராட்டமான காரியம், நெருக்கம் நிறைந்த சூழல். இந்த சூழல் நடுவில் ஆண்டவர் தங்களுக்கு உதவி செய்வாரா என்று சொல்லி அவருடைய சகாயத்துக்காக தேவனை தேடுகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். நல்லா கவனிங்க, மனுஷ சிபாரிசு நல்லதுதான், நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பது நல்லதுதான், பணம் இருப்பது நல்லதுதான். ஆனால் நமக்கு நிறைவான ஒத்தாசை நம்முடைய வாழ்க்கையில சகாயம் என்பது கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் வெளிப்பட முடியும். அவர் நமக்கு உதவி செய்தால் நமக்கு மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். இந்த வசனத்துல யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே தேடி வந்தார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு சகாயம் செய்யும், எங்களுக்கு இக்கட்டு இருக்கிறது, எங்களுடைய வாழ்க்கையில நெருக்கம் இருக்கிறது, எங்க வாழ்க்கையில போராட்டம் இருக்குது, எங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. அப்போ தேவைக்காக ஆண்டவரிடத்திலே சகாயம் தேடும்படியாக கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை இங்கே யாருக்காவது தேவை இல்லை என்று சொல்லி சொல்ல முடியாது, யாருக்கும் பிரச்சனை இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஆண்டவர் இதுக்கு சொல்யூஷன் கொடுக்கிறார். என்ன சொல்லுகிறாரு? உங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை இருக்கலாம், எவ்வளவு நெருக்கம் இருக்கலாம், என்ன தேடுங்க, நான் உங்க சென்று தாகம் தீர்க்கின்றார். என்னை தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ வேதம் சொல்லுகிறது, தேவை நிமித்தம், சகாயம் தேவை நிமித்தமும் நம் ஆண்டவரை தேட வேத வசனம் கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது,
என் நாமம் தரிக்கப்பட்ட
என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி
ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்.
தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்,
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஆ ஆ அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். இதுல ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினால் அந்த தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். அப்போ ஒரு தேசத்துடைய ஆசீர்வாதம் யார் கையில இருக்கிறது? கர்த்தருடைய ஆலயத்திலே அவருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கரங்களிலே இருக்கிறது. நம்ம தேவ சமூகத்திலே கரம் தரம் தாழ்த்தி தேவ சமூகத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய தேசத்துக்கு சேமம் கிடைக்கும். முப்பத்தி நாலாவது சங்கீதத்திலே சங்கீதக்காரன் நாலாவது வசனத்திலே சொல்லுகிறார். முப்பத்தி நான்காம் சங்கீதம் நாலாவது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
கர்த்தரை தேடினேன், எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கிவிட்டார்.
இந்த சங்கீதத்துடைய முகவுரை என்ன சொல்லுகிறது? வாசிங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன்.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னால
தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக தேசம் மாறின போது அவனால் துரத்திவிடப்படுகையை
ஆ ஆ நல்லா கவனிங்க, இந்த சங்கீதத்துடைய பின்னணி சொல்கிறது, அவன் அபிமெலேக்கினாலே துரத்தி விடப்பட்ட பொழுது பாடின சங்கீதம். அப்போ அந்த சங்கீதத்துடைய பின்னணியம் சொல்லுகிறது, அவன் துரத்தி விடப்படுகிறான், பயம் நிறைந்த ஒரு அனுபவம். ஏன்? சவுல் நித்தமும் அவனை கொல்வதற்கு தேடினான். இவன் அபிமெலேக்கு இடத்துல போய் தஞ்சம் தேடி போனான். ஆனா அபிமெலேக்கும் துரத்தி விடுகிறதை பார்க்கிறோம். இப்போ அவனுடைய வாழ்க்கையில பயம் நெருக்குகிறது. ஆனா அந்த சூழ்நிலையில நான் மனுஷனாகி அபிமெலேக்கை தேடினேன், அவன் என்ன கைவிடலாம், அவன் என்ன துரத்தி விடலாம். ஆகாரை ஆபிரகாமால துரத்தி விடுவது போட்ட போல நம்ம வாழ்க்கையில துரத்தி விடப்பட்டிருக்கலாம். ஆனா நம்ம வாழ்க்கையில சகாயம் தேட கர்த்தருடைய சமூகம் இருக்கிறது. அந்த வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். பயம் இருந்துச்சு, நான் எப்படி முன்னேறி செல்வது, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவது, என்னுடைய எதிர்காலம் எப்படியாக இருப்பது, இப்படிப்பட்ட பயங்கள் அவனை ஆட்கொண்டு இருந்தது. ஆனால் கர்த்தரிடத்திலே அவன் தேடின பொழுது கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்தார். அவனுடைய எல்லா பயத்துக்கும் அவனை நீங்களாக்கி விட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எதிர்காலத்தை குறித்த பயமோ, நாளைய தினத்திலே இவர்கள் எல்லாரும் என்னை நெருக்குகிறார்கள் என்கிற ஒரு பயமோ, நீ ஆண்டவருடைய சமூகத்திலே தேடி வாருங்கள். அவர் நெருக்கத்தின் நடுவிலே உங்களுக்கு விசாலத்தை தருகிற தேவன், எல்லா பயத்தையும் எடுத்து போடுகிற ஒரு தேவனாக நம்முடைய தேவன் காணப்படுகிறார். அவர் நல்லவர். தம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, அவருடைய ஆலயத்தில், அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் நல்லவராக வெளிப்படுகிறார். இப்போ நம்ம புலம்பலிலே நம்ம வாசித்தோம், எந்த சூழ்நிலை நடுவிலே எரேமியா கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த வசனமாக சொல்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, புலம்பல் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு வாசிங்க. புலம்பல் மூன்று ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு.
கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள்.
காவற் கிடங்கிலே என் பிராணனை ஒடுக்கி என் மீதில் கல்லை வைத்தார்கள்,
தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது,
தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது, நாசமானேன் என்றேன்.
நாசமானேன் என்றேன்.
நல்லா கவனிங்க, எரேமியா எந்த சூழ்நிலையில கர்த்தரை தேடினார், எந்த சூழ்நிலையில கர்த்தருக்கு காத்திருந்தவர் நல்லவர் என்பதை உணர்ந்து கொண்டார். நம்ம எல்லாருக்கும் அவர் ஆச்சரியமாக இந்த வார்த்தையை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இப்ப நல்லா கவனிங்க, எரேமியா எங்க கொத்திக்கு போட்டிருக்காங்க? காவற் கிடங்குன்னா ஒரு சேறு நிறைஞ்ச கிணறு, ஒரு குழி. அவனை தூக்கி அதுக்குள்ள போட்டாங்க. மகா ஆழமான இடத்துல போட்டாங்க. வெளியே தப்பி வராதபடிக்கு மேல கல்லை வச்சுட்டாங்க. அடுத்த வசனம் சொல்லிக்குது, தண்ணீர் என் தலையின் மேல் புரண்டது, நாசமானே. I am finished.
தண்ணிக்குள்ள சேத்துக்குள்ள அப்படியே முங்கிக்கிட்டே இருக்கிறான். இனிமே யாரும் என்ன தூக்க முடியாது, என் கேரியர் முடிஞ்சிருச்சு, என் ஊழியம் முடிஞ்சிருச்சு, இனிமே என் வாழ்க்கையில எல்லாமே முடிந்து போனதுன்னு சொல்லுகிற ஒரு சூழ்நிலை. நல்லா கவனிக்கணும், இந்த பின்னணி இதை புரிஞ்சு கொள்ளணும். எரேமியா சாக போகிறான், நாசமான I finished சொல்கிற ஒரு சூழ்நிலையில் அவன் வாழ்க்கை காணப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் ஐம்பத்தஞ்சாம் வசனத்தை வா சொல்லுங்க, வாசிங்க.
மகா ஆழமான கிடங்கில் இருந்து
மகா ஆழமான கிடங்கிலிருந்து கர்த்தாவே
கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன்.
உம்முடைய நாமத்தை பற்றி கூப்பிட்டேன். அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல அவனுடைய வாழ்க்கையே முடிய வேண்டிய சூழ்நிலையில அப்படிப்பட்ட தருணத்துல கூட என்ன செய்கிறான்? கர்த்தருடைய நாமத்தை பற்றி கூப்பிடுகிறான். நல்லா கவனிங்க, அவனை தூக்கி ஆழமான இடத்துல போட்டாச்சு. ராஜாவுடைய உத்தரவின்படியாக யாரும் அவனை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. கல்லை மேலே வச்சுட்டாங்க. இப்போ நல்லா கவனிங்க, கழுத்து வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு, கையை உயர்த்திக்கிட்டு இருக்கான். அவனுடைய கடைசி நிமிஷத்தை சொல்லிக்கிறான், இனிமே அவ்வளவுதான் நாசமானேன்னு சொல்லிக்கிற வேளையில ஏசப்பான்னு அவன் கூப்பிடுறான். கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவனுக்கு சகாயத்தை கொடுத்தார். அவனுக்கு நல்லவராக இருந்து அவனை காப்பாற்றினார். நீ ஆச்சரியமா இருங்க, அவனுடைய சொந்த பந்தங்கள், அவனுடைய சொந்த ஜனங்கள் எல்லாரும் தான் அவனை குழியில தூக்கி போட்டது, அதை சேர்த்து கிணறுல தூக்கி போட்டது. நீங்க வேதத்தை நீங்க கிரமம் படிச்சு பார்த்தீங்கன்னா, வேற நாட்டை சேர்ந்த ஒரு நபர் ராஜாவிடத்துல சிபாரிசு பண்ணி ஒரு சில நபர்கள் எல்லாரையும் கூட்டி விட்டு நிறைய சேலைகள் எல்லாம் சீலைகள் எல்லாம் புரட்டி அதை கயிறாக கட்டி அந்த கடைசி நிமிஷத்துல கூட என்ன செஞ்சாங்க? எரேமியாவுக்கு உதவி செய்யும்படியாக அந்த நேரத்துல கடந்து வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, சொந்த ஜனங்கள் அவனை காப்பாத்தல, எல்லாரும் அவனுக்கு எதிராக இருந்தாங்க, அவனை அழிக்க நினைச்சாங்க. ஆனா அந்நிய நாட்டை சேர்ந்த ஒரு மனிதன் இதை எரேமியாவுடைய தீர்க்கதரிசன அழைப்பை புரிஞ்சுக்கிட்டு இவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனே அவன் ராஜாவிடத்துல போய் சிபாரிசு செய்து ராஜாவுடைய உதவியோடு கூட கடந்து வந்து இந்த எரேமியாவை காப்பாற்றுவதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இருநூற்றி முப்பத்தி ஆறாவது ஆலய பிரதிஷ்டையிலே இந்த நிமிஷத்துல நீங்கள் நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஆலயத்தில் இருப்பது அவருடைய மேலான கிருபை. இதே மூ புலம்பல் மூணுல தான் சொல்லப்படுகிறது, நம் நிர்மூலமாக இருப்பது ஆ தேவனுடைய கிருபை. நல்லா கவனிக்கணும், நம்முடைய பலத்தினால் அல்ல, ஆண்டவர் நம்ம மேல இறக்க வச்சிருக்கிறதுனால, அவர் என்னைக்கு நம்மளை கைவிடாது இருக்கிறதுனால தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இந்த கடைசி நிமிடம் வரைக்கும் பாருங்க, நிறைய அபாயகமான செய்தி நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல பண்டிகை கொண்டாட வரும்படியாக உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் எல்லாமே முடிந்தது, இனிமே அடுத்த நிமிஷம் இல்லைங்கிற ஒரு நெருக்கத்தின் அனுபவத்துல நம்ம ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும் பொழுது, கர்த்தரை நோக்கி அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்ன செய்கிறாரு? நமக்கு சகாயம் தருகிறார். இந்த புலம்பல் மூன்றாம் அதிகாரத்தினுடைய ரகசியம் என்ன? பின்னணியம் என்ன? சாக கடந்தவன், நான் நாசமான, இனிமே முடிஞ்சு போச்சு, இனிமே சர்ச்சுக்கு போக முடியுமா, இனிமே ஊழியம் செய்ய முடியுமா, இனிமே என் வாழ்க்கை உண்டான்னு சொல்லி கதறின மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செஞ்சாரு?
சகாயத்தை கொடுத்து அவனை தூக்கி நிறுத்தினார். இப்ப அவன் தைரியமா சொல்லுவான், தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு, தமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கையில் கர்த்தர் நல்லவரா? நல்லவரா? அல்லேலூயா சொல்லுங்க. அப்ப நல்லா கவனிங்க, கர்த்தரை ஏங்க தேடணும்? நீங்க நாசமாயிருப்பீங்க, உங்க வாழ்க்கை முடிஞ்சிருக்கும், உங்க வாழ்க்கை அழிவுக்குள்ளாக போயிருக்கும். அந்த கர்த்தரை தேடினீங்க, கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்து உங்க வாழ்க்கையில பிழைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது, நாம் கர்த்தரை எதற்காக எவ்விதத்திலே தேட வேண்டும் என்பதை வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் முப்பதாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பது இருபது வசனங்களை வாசிக்கலாம்.
எசேக்கியா அவர்களுக்கு விண்ணப்பம் பண்ணி, தங்கள் பிதாக்களின் தேவனாகிய
ஆ அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு
கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள்.
தங்கள் இருதயத்தை நேராக்கினார். போதும், பிறகு வாசிக்கலாம். இந்த பகுதியை நீங்க படிச்சு பாருங்க, இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. தேசம் என்ன செய்யுது? ரொம்ப இளைப்பாறுதலாக இருக்குது. எந்த சண்டையும் இல்லை, எந்த பஞ்சமும் இல்லை, தேசத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் சுகித்து இளைப்பாரி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவங்க எதுக்காக கர்த்தரை தேடினாங்க? சேவை செய்வதற்காக. சேவை செய்வதற்காக. நல்லா கவனிங்க, தேவைக்காக கர்த்தரை தேடுவது நல்லதுதான். ஆனா நல்லா நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல குழந்தை தாங்க குழந்தை தாங்கன்னு ஜெபம் பண்ணுவோம். குழந்தை தந்த பிறகு ஆண்டவருக்கு சேவை செய்ய ஒப்பு கொடுக்க மாட்டோம், பலிபீடத்துக்கு கொண்டு வர மாட்டோம், பிரதிக்கிணை செய்ய மாட்டோம், பிள்ளையை ஆண்டவருக்காக வளர்க்க ஒப்பு கொடுக்க மாட்டோம். அது வரைக்கும் ஒரே கண்ணீர், உபவாசம், ஜெபம், ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய காலை பற்றி விடுவோம். அதுக்கு பிறகு பிள்ளை இருக்குங்க, பிள்ளை இருக்குங்க, பிள்ளை இருக்குங்க. ஆனால் அப்படி செய்தாளா? அண்ணா பொருத்தனை செய்ததை ஆண்டவருடைய ஆலயத்துல நிறைவேற்றினான், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சேவை செய்ய நம்ம கர்த்தரை தேட வேண்டும். இந்த எசேக்கியா ராஜா பாருங்க, சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன செய்றாரு? அழைப்பு விடுக்கிறார். பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், உபவாசம் பண்ணி நம்ம தேவனை தேடும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க, நீங்க நிம்மதியா இருக்கீங்களா? நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். என் வாழ்க்கையில் ஆண்டவர் நல்ல இளைப்பாறுதல் சூழ்நிலையில வந்திருக்கீங்கன்னா நீங்க சேவை செய்யணும். ஆண்டவர் என்ன இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நடத்தி வந்திருக்காரு, நான் அவருக்கு சேவை செய்யணும். யோசிச்சு பாருங்க, யோசுவா சொல்லுகிறார், எல்லாத்தையும் சுதந்திரிச்சு முடிச்ச பிறகு என்ன சொல்கிறாரு? நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். எங்க உங்க வாழ்க்கையில வசதி இருந்திருக்கலாங்க, உங்க பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கலாங்க, உங்க லைஃப் நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கலாம். அப்போ உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? நம்ம சேவை செய்வதற்காக தேவனை தேடும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நிறைய வேத வசனங்கள் நான் சொல்ல முடியும். ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு நாளாகமம் பதினாலு ஏழு.
அவன் யூதாவை நோக்கி,
அவன் யூதாவை நோக்கி, தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில்
ஆ தேசம் நமக்கு முன்பாக அமர்ந்திருக்கையில்
நாம் இந்த பட்டணங்களை கட்டி அவைகளுக்கு அலங்கங்கள் வாசல்கள் உண்டு பண்ணி தாழ்பாள் போட்டு பலப்படுத்துவோமாக.
ஆ ஆ ஆ
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தேடினோம்.
நல்லா கவனிங்க. நம்முடைய தேவனாகி கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார்.
தேடின போது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை என்றார்.
அப்ப நல்லா கவனிங்க, உங்க வாழ்க்கையில நிம்மதியா இருக்கீங்களா? சம்பூர்ணமா நிம்மதியா இருக்கீங்களா? போதும் என்கிற நல்ல மனப்பான்மையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை நல்ல இளைப்பாறுதலை வச்சிருக்கிறார். நீங்க ஆண்டவரை தேடி நிமித்தமாக உங்க வாழ்க்கையில ஒரு மன நிறைவை, ஒரு இளைப்பாறுதலை தேவனை கட்டளையிடுகிறார். இங்கே ஆசாராஜா சொல்லுகிறார், நம்ம கர்த்தரை தேடினோம், அவர் நமக்கு என்ன செஞ்சாரு? இளைப்பாறுதல் தந்தார். இப்ப நல்லா கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை எதற்காக நாம் தேடுகிறோம்? தேவைக்காக தேடுகிறோம். அதே வேளையில தேவன் ரொம்ப முக்கியமான விஷயத்தை எதிர்பார்க்கிறார். நீங்க முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேவனை சேவிப்பதற்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறு அஞ்சு.
தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட
ஆ ஆ சகரியாவின் நாட்களிலே உசியா ராஜா தேவனை தேட
மனதிற மனதிறங்கியிருந்தான்.
மனது இணங்கி இருந்தான்.
அவன் கர்த்தரை தேடின நாட்களில்
உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்களில்
தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார்.
தேவன் அவன் காரியங்களை வாய்க்கச் செய்தார். நீங்க ரெண்டு நாளாக புஸ்தகங்களாம் படிச்சு பாருங்க. உசியா ராஜா, யோசியா ராஜா, ஆசா ராஜா, எசேக்கியா ராஜா, இவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்க? கர்த்தரை தேடினாங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தர் என்ன செஞ்சாரு? இளைப்பாறுதலை தந்தார். வெற்றி மேல வெற்றி செஞ்சார். நிறைய கட்டிடங்களை கட்டுவதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஆலயங்களை புதுப்பிக்க கிருபை செய்தார். தேசம் வளப்பட ஆண்டவர் உதவி செய்தார். வேளாண்மைகளை செழிக்க ஆண்டவர் உதவி செய்தார். இவர்கள் எல்லாம் வெற்றியின் ராஜாக்கள். இவர்கள் எல்லாரும் கர்த்தரை தேடின ராஜாக்கள். இந்த ராஜாக்கள் மூலமாய் நாம் பற்றிக் கொள்கிற பாடம் என்ன? நாம் கர்த்தரை தேடும் பொழுது தேவன் நமக்கு இளைப்பாறுதல் தருவார். நாம் சேவை செய்யும்படியாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உனக்கு நான் இளைப்பாறுதல் தந்திருக்கிறேன், உனக்கு நான் ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறேன், நீ எனக்காக ஜீவிப்பாயா, முழு இருத்தோடும் என்னை பின்பற்றுவாயா என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த பண்டிகையின் ஆயத்த ஆராதனையிலே புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒரு வசனங்களை நாம் வாசித்து நிறைவு செய்யலாம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒரு வசனங்களை வாசித்து நிறைவு செய்யலாம்.
நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து
நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம்.
கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற ஏறெடுக்க கடவோம்.
நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்துக்கு ஏறெடுக்க கடவோம். இப்போ எரேமியா தீர்க்கதரிசி குழியில தூக்கி விட்டாச்சு, காவல் கிடங்குல போட்டாச்சு, கல்ல மேல வச்சாச்சு, நாசமான எல்லாம் முடிஞ்சாச்சு நினைச்சாச்சு. ஆனா அந்த இடத்துல அவன் தன்னை சுத்திகரிக்க ஒப்பு கொடுக்கிறான். ஆண்டவரே, என் வழிகளை சோதித்து ஆராய்ந்து நான் உம்மிடத்துல திரும்பட்டும், என் கைகளை என் இருதயத்தை பரலோகத்திற்கு தேவனுக்கு நேராக ஏறெடுக்கட்டும். உங்களுக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்துருக்கிறாரு. நீங்க என்ன செய்யணும்?
கார் வாங்கணும், வீடு மேல வீடு வெட்டணும், பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அப்படியா? என்ன ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு? ஆ, நம்முடைய இருதயத்தோடு கூட நம்முடைய கைகளை தேவனுக்கு நேராக ஏறெடுக்க கிடணும். சரிங்களா? வாரந்தோறும் தேவனை தேடுங்க. ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். உங்க வழிகளை சோதித்து ஆராய்ந்து பாருங்கள். என்னை கர்த்தருடைய சமூகத்தில் ஆராய் ஆயத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற நாம் ஆண்டவர் எதிர்பார்க்கிற நம்முடைய வாழ்க்கையின் அப்ளிகேஷன் பார்ட் என்ன? கர்த்தர் நம்ம வாழ்க்கையில நல்லவர். எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ நெருக்கங்கள் எல்லாமே முடிந்தது என்று சொல்லி நம்ம நிற்கிற வேளையில கர்த்தர் நமக்கு என்ன செய்றாரு? ஒரு செகண்ட் இன்னிங்ஸ், ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இனிமே வழியே இல்லை என்கிற சூழ்நிலையில் கூட நமக்கு தம்முடைய கரத்தை நீட்டி நமக்கு ஒத்தாசை தந்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வழிகளை ஆராய்ந்து அறிந்து கர்த்தரிடத்துல பரிசுத்தமாய் ஆராதிக்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நேற்று தினத்திலே கன்வென்ஷன் கூட்டத்தில் நம்ம ஒரு வார்த்தையை சிந்திச்சோம். என்ன செஞ்சாரு? இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார். பண்டிகையை நம்ம எப்படி ஆசரிக்க வேண்டும், எப்படி ஆயத்தப்பட வேண்டும்? நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தின் தேவனுக்கு நேராக ஏறெடுத்து நம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆயத்தப்பட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம் நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம். பரிசுத்தமான இருதயத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த பண்டிகை நாட்சியுடைய நிறைவான மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.